Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது நம்ம வீட்டு குழந்தைகளின் வக்கவுண்ட்ஸ், அதாவது அவர்கள் பாடசாலை விடுமுறை, இரண்டு கிழமை விடுமுறையில் வீட்டில் நிற்கின்றார்கள். அப்போ அவர்களை இன்று வெள்ளிக்கிழமை ஆலயத்துக்கு அழைத்து செல்லலாம் என்று முடிவு செய்து எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் புவினி முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு அழைத்து சென்றேன். அங்கு அவர்கள் பூஜை வழிபாட்டில் உண்மையாகவே ஒரு பயபக்தியாக கும்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை அப்படி ஒரு பழக்கியாச்சு, அமைதியாக இருந்து சாமியை கையெடுத்து கும்பிடணும் அப்படின்ற மாதிரி. நான் எனக்கு இப்போல்லாம் டைம் ஃப்ரீயாக இருக்கோ அப்போல்லாம் அவைய கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போயிடுவேன். ஏனெண்டா அவைகளுக்கு நம்முடைய சமயம், கலை, கலாச்சாரங்கள் எல்லாம் தெரிய வேணுமென்றக்காண்டி எல்லா துறைகளையும் சமயம் சார்ந்த எல்லா துறைகளையுமே நாங்கள் சேர்த்து விட்டுருவோம். ஏனெண்டா எங்களோட இருக்கிற டைம் அது அவர்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் இன்னும் தெரியாது. ஆனால் அவர்கள் படிப்பு அப்படின்ற கலைகளோடு இருந்துட்டாருன்னா உண்மையாக அவர்களுக்கு லைஃப் அது ஒரு பெரிய ஒரு அவர்களுக்கு ஒரு பிரியோசனம் உள்ளதாக அமையும் என்றதைக்காண்டி எல்லா இடங்களையுமே விட்டுடும். அப்படி அந்த கோயில் பூஜைகளை முடிச்சுக்கொண்டு வீடு திரும்புகிற பொழுது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பார்க் ஒன்று இருக்கும். உண்மையாகவே பெரிய ஒரு பார்க் தான். அவர்கள் வழமையாக அங்கே போய் தினமும் விளையாடுகிறவர்கள்லாம் வக்கவுண்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே போய் விளையாடுவார்களானே. இது குளிர்கால விடுமுறை. அப்போ ரெண்டு கிழமை இப்போ குளிர் தொடங்கக்கு முன்னமே கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும் சரி விளையாட போகிறோம்னு சொல்லி அந்த நல்ல வெதரும் ஓகே இருந்துச்சு. சரி அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ அங்கே அவர்கள் இதன் அவர்கள் ஒவ்வொரு விஷயம் செய்யும்போது எனக்கு அது ஆசையாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டால் அவர்களுடைய சின்ன சின்ன மூமெண்ட்டுகள் வந்து இப்போ அவர்களுக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தெரியும், அவர்கள் வளர்ந்த அப்புறம் உண்மையாகவே அதை பார்த்து ஆச்சரியப்படுவார், தாங்கள் தானே அப்படியெல்லாம் செய்தோம் ஏன்னா சின்ன பிள்ளையில செய்கிற விஷயம் பெருசாக வளர்ந்த அப்புறம் அவர்கள் அதை ஃபீல் வேடா இப்படியெல்லாம் இருந்திருக்கிறோமா நாம் என்ற மாதிரி அவர்கள் யோசிப்பார்கள், ஆசைப்படுவார்கள். இந்த அதை பார்த்து தாங்கள் தங்களையே தாங்கள் ரசித்து கொள்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு சுச்சுவேஷன் அவர்களுக்கு அமையும். அதனால் நான் அவர்கள் என்ன செய்தாலுமே அதை ஒரு காணொலியாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் போ போட்டு விட்டுருவேன். அது எனக்கும் ஒரு ஞாபகமாக இருக்கும், அவர்களுக்கும் வளர்ந்த அது ஒரு ஞாபகமாயும் இருக்கும் என்றதுக்காண்டி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு காணொலியாக எடுத்து வைப்பதில் எனக்கு ஒரு மிகவும் ஒரு ஆர்வம். அப்படியாக ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் அவர்கள் தாவி தாவி ஏதோ டெய்லியாக போகிற பார்க் தான், டெய்லி காண்ற ஒரு விளையாட்டு இதெல்லாம். ஆனாலும் அது ஏதோ புதுசாக பார்த்த மாதிரி தான் அவர்கள் நிற்பார்கள். ஏன்னா நாங்கள் பாடசாலை விடுமுறை என்ன மட்டும்தான் அவர்கள் அந்த பார்க்குக்கு போக போக நாங்கள் அனுமதிக்கிறது. என்னென்னு கேட்டால் அப்போ தான் அவையும் ஃப்ரீயாக இருப்பினும் நாங்களும் ஃப்ரீயாக இருப்போம். நம்ம அந்தந்த டைமுகளில் மட்டும்தான். அப்போ அவர்களுக்கு ஏதோ காணாததை கண்டது போல தான் அவர்களுடைய விளையாட்டுகள், ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருந்துச்சு. என்னென்னு கேட்டால் ஏதோ இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு புதுசாக வந்த மாதிரி தான் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களுமே இருந்துச்சு. எங்களுக்கே பார்க்க ஆர்வமாக இருந்துச்சு. அப்படியே நாலு பேரும் உண்மையாகவே ஒரு வீட்டில் மூணு நான்கு பிள்ளைகள்ண்டா உண்மையாகவே நல்ல விஷயந்தான். சில பேர் ஒரு பிள்ளை அப்படின்னுடா வளர்க்குற கஷ்டம் அப்படின்னு விட்டுருவினோம். உண்மையாக மூணு அந்த பிள்ளைகளுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு வளர்கிற இடங்கள்ல அவைக்கு உண்மையாகவே ஒரு பாருங்க சேர்ந்து விளையாடுறப்போ இதுன்றப்போ அவைக்கு வேறொரு துணை தேவைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக தாங்களே விளையாடி கொள்ளணும். சண்டையோ சமாதானமோ அவைக்குள்ளேயே முடிஞ்சிடும். உண்மையாக வீட்டில் மூணு நாலு பிள்ளைகள் இருக்குது. உண்மையாகவே இந்த அதுவும் இந்த புலம்பெயர் நாட்டில் அவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா தங்களுக்குள்ளேயே பகிர்ந்து விளையாடி வீட்டில் இருந்தாலுமே அவர்கள் இங்கே இந்த மாடி குடியிருப்புகள் எல்லாமே அவர்கள் எங்கே போவது, ஒரு இடம் போகல, அது ஊரில் ஏண்டா அங்கே போகலாம் இங்கே போகலாம், இங்கே அப்படி இல்லை தானே, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், போனால் பாடசாலை வந்தால் வீடுன்ற மாதிரி. அப்போ இவர்கள் நாலு பேரும் ஒரு இடமா இருக்கிற வழியாக நல்லது கெட்டது விஷயங்களை தாங்களே கதைச்சு விளையாடி ஏதோ அடிபட்டோ சிரிச்சோ என்னோ செய்வார்கள். உண்மையாக இது ஒரு நல்ல விஷயம். இவர்கள் நாலு பேரும் இந்த மண்ணில் உண்மையாகவே தனித்து விடுவார்கள் என்ற மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது யோசிச்சு நாங்கள். நாலு பேர் இருக்கிறபடி அவர்கள் வளர்கிற காலத்தில் அவர்களுக்கு நல்ல துணைகளாக தாங்களுக்கு தாங்களே உதவுகிற ஒரு சூழல் உருவாகிவிடும். இப்படி இந்த காணொலிகள் எல்லாத்தையுமே நான் அவை என்ன செய்துச்சுனோ அவ்வளோத்தையுமே நான் வீடியோவாக எடுத்துட்டேன். அந்த காணொலியை எடுத்தது எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷம். அப்படி ஒவ்வொரு இடமாயே மாறி மாறி ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாடி கொண்டிருந்தார்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. மாறி மாறி சகோதரங்கள் அங்கேயும் இங்கேயுமா இருந்து ஏதோ ஒரு நாளுமே விளையாடாதது போல தான் வேண்டிய ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியை பாருங்க முகத்தில். ஏதோ கூண்டுக்குள்ளே அடைச்சி விட்டுட்டு பறவை ஒன்றை திறந்து விட்ட மாதிரி தான் வேண்டிய அந்த சந்தோஷம். அந்த ஏதோ கூண்டுக்கு இருந்துட்டு வெளியில் ஓடி வந்து சுதந்திரமாக நடமாடுற மாதிரி. உண்மையாகவே இங்கே உள்ள பிள்ளைகள் அப்படித்தான் ஒரு மெல்லம் இருக்கிற கூண்டுக்குள்ளே வளர்க்கப்படுற கிளி மாதிரி. ஏன்னா அவர்களை நாங்கள் நினைக்கிறோன்னு தான் திறந்து விடுறோம் வெளியில். அதுவும் இங்கே குளிர்காலம் எங்களுக்கு வெதர் முதற்கொண்டு எல்லா சூழ்நிலைகளும் அப்படித்தான் அமைகிறது. எங்களையும் தவறு சொல்ல முடியாது, அவர்களையும் அப்படி நாங்கள் தவறு சொல்ல இயலாது. இந்த நாட்டு நிலைமை அப்படியாக அமைகின்றது. ஆகையால் அவர்கள் ஏதோ பட்டாம்பூச்சிகளாக பறந்து அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு சௌரங்களான ஒற்றுமை, என்ன செய்தாலும் ஒன்றா தான் போவினோம், ஒன்றா தான் பெறுவினோம், ஒன்றிலேருந்து விளையாடினோம், மற்றொரு அளவுக்கு போதுன்னா திரும்பி எல்லாரும் இறங்கி அங்கேயும் ஓடிடுவினோம். உண்மையாக நல்லா இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் இப்படியான விஷயங்கள் உங்களோட சகோதரங்களோட நீங்கள் பகிர்ந்திருப்பீங்க, விளையாடி இருப்பீங்கன்னு நினைக்கின்றேன். நாங்கள் முந்தொரு காலம் நாங்களும் நாலு பேர் உண்மையாகவே நல்ல நாங்கள் ஒன்றா கூடி விளையாடி அப்படின்னு நாங்களும் சந்தோஷமாக இருந்த நாங்கள். பிறகு பிறகு நாங்கள் படித்து கொஞ்சம் கொஞ்சம் வயசுகள் வேறு ஒவ்வொரு வருடங்களாக பிரிஞ்சு திருமணம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுகளில் போய்க்கல. நாங்கள் இவை மூலமாக நாங்கள் அந்த ஒவ்வொரு செய்த ஒவ்வொரு விஷயம் எங்களுக்கு ஞாபகம், நாங்களும் இப்படித்தானே இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி. உண்மையாகவே நாங்களும் அப்படித்தான் இருந்த நாங்கள். ஏன்னா நாங்கள் ஊரில் வளர்ந்ததால் எங்களுக்கு அது இன்னும் இவையை விட கொஞ்சம் நாங்கள் கூடுதலாக எல்லாமே அனுபவிச்சிருக்கிறோம். உற்றார் உறவினர்கள் எல்லாண்டு அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கம் அப்படின்னு சொல்லி எல்லா இடம் போய் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அவர்களுக்கு இவர்களுக்கு இங்கே இல்லை அப்படியான ஒரு சூழ்நிலைகள். ஏனெண்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவர் இங்கே பக்கத்து வீட்டை போகிறனாலும் ஃபோன் அடித்து கேட்டு நீங்கள் நிற்கிறீங்களான்னு கேட்டுட்டு தான் போகணும்.
ஏனென்றால் எல்லாருமே இங்கே ஒரு இயந்திர வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நாங்கள் ஊரில் போகிற மாதிரிலாம் டக்குன்னு போய் கதவை தட்ட முடியாது. அப்படி பட்டாம்பூச்சிகளாக அங்கேயும் இங்கேயும் திட்டிஞ்சு ஓடுறதும் பாடுறதும் விளையாடுறதும் என்று தங்களுக்கு தாங்களே ஏதோ விளையாடி கொண்டிருந்தார்கள். உண்மையாகவே அவர்களுடைய சந்தோஷத்திற்கு ஒரு அளவே இல்லை. அழகாக ஒரு பார்க்குறது கண்கொள்ளா காட்சி இருந்தது. என்னுடைய கண்ணே பற்று மண்ட மாதிரி தான் இருந்துச்சு நாலு பேற்ற செயல்பாடுகளுமே. அவர் சின்னால் தத்தி தாவி விழுந்தெழும்பி ஏதோ அவைக்கு பின்னால் திரிஞ்சு ஓடி ஏதோ தனக்கு தெரிஞ்ச மாதிரி அவரும் விளையாடணும். உண்மையாக பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கும் கொஞ்சம் அந்த இவர்கள் விளையாடுறதை பார்த்துக்கொண்டு அந்த இடத்துல உண்மையாகவே நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்திருப்பேன். எனக்குமே ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏனெண்டா ஏதாவது ஒரு வேலை விஷயமா போயிட்டு அதுக்குள்ளே போய் அடப்பட்டுருவோம். ஆனால் இவர்களோட இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எங்களோட மனமும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அவர்கள் விழுகிறது எழும்புறது, அவைக்கு அவைண்ட சண்டையை பார்க்குறது, அவைகளை சமாதானப்படுத்துறது, அவைய பிரச்சனையை பார்த்து பேசி அவர்களை இதாண்டு வை அப்படி ஒரு இதில் இருக்குது. எங்களுக்கும் அது ஒரு வந்து ஒரு பொழுது போகிறது உண்மையாகவே அழகாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி தான் எனக்கும் அன்று இருந்தது. அன்றைய பொழுது உண்மையாகவே இவர்களோடையே போயிட்டுது. கோயிலுக்கு போகிறோன்னு தான் நான் வலிக்கிட்டேன். கடைசியில் முடிந்தது என்னவோ பார்க்கல. போகிற வழி வர்ற வழி என்றபடியாக ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயமுமே முடிச்சாச்சு. அவர்களும் சந்தோஷமாக எல்லாம் விளையாடி எல்லாம் இருந்து அழகாக அவர்களுடைய மன நிம்மதிக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே தான் இருக்கும். ஒன்றரை மணித்தியாலம் போனவைய காணையிலண்டு கூட வீட்டிலேருந்து ஒரு என்ன ஒரு இது என்ன இவ்வளோ நேரம் காணையில் அப்படின்னு வீட்டை போனோடனே முதல் கேட்டது என்ன செய்றீங்க இவ்வளோ நேரம்ன்ற மாதிரி தான். ஏன்னாடா நாங்கள் சொல்ல இல்லை தானே, நின்று தான் வருவோம் அப்படின்ற மாதிரி என்னோட வந்த ரெண்டபடியாக பிரச்சனை இல்லை. நாங்கள் நின்று கூட்டிக் கொண்டு அதில் வீட்டை விளையாட விட்டுட்டு ஆக்களை கூட்டிக் கொண்டு வீட்டை வந்தாச்சு. அப்படியே அழகாக இந்த காணொளி உண்மையாகவே எனக்கு மிகவும் பிடிச்சிருக்குது. உங்களுடைய சிறுபிள்ளை ஞாபகங்களை நீங்கள் மீட்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த காணொளி மூலம், இவர்களின் செயற்பாடுகள் மூலமாக. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.